இது கொஞ்சம் ஊட்டியில இருக்க மாதிரியே இருக்கு இந்த பார்க்கு. நிறைய இது வச்சிருக்காங்க.
ஸோ நல்ல நல்ல விஷயங்கள், கான்செப்ட்லாம் நல்லா தான் இருக்கு. பட் கொஞ்சம்
ஊஞ்சல் தனியா ஆடிட்டு இருக்கு. புதுசா ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு நடுசுல செடியா வளர்ந்து நிக்கி. உள்ள இருந்து பாம்பு வந்து
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பார்க் பார்த்துட்டோம். இது வந்து மூணாவது பார்க்கு. இதுல என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு தான். பாத்துக்கங்க. நாகர்கோயில் மாநகராட்சி முக்கடல் பூங்கா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு,
forty two lakhs thirty two thousand.
நாற்பத்தி ரெண்டு லட்சத்துல வந்து இது ரெடி பண்ணியிருக்காங்க போல. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
இது கொஞ்சம் ஊட்டியில இருக்க மாதிரியே இருக்கு இந்த பார்க்கு. நிறைய இது வச்சிருக்காங்க
ஸோ நம்ம இப்படி போயிட்டு அப்படி வரலாமா? ஆமா, இப்படி வரிசையா லைனாவே போகலாம்.
மக்களே. இவங்க என்னென்ன வச்சிருக்காங்கதே நமக்கு ஒரு கியூரியாசிட்டியா இருக்கு மக்களே. வாங்க இதை நம்ம மூணையும் சுத்தி பார்த்து எது ஃபர்ஸ்ட் நிக்குங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஸோ மூணு தட்டியும் வந்து சுத்தி விட்டாச்சு. ஆல்ரெடி அக்ரலிக் நின்றுச்சு. ரெண்டாவது வந்து அலுமினியம். அயன் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப் போயிட்டு இருக்கு.
அதாவது அந்த வெயிட் டென்சிட்டியோட பொறுத்து ஸ்பீடு வந்து கண்டினியூஸாக அதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது.
ஓகே, அடுத்து பார்ப்போம். அடுத்த என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நல்ல நல்ல விஷயங்கள், கான்செப்ட்லாம் நல்லா தான் இருக்கு. பட் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும். ஹியர் ட்ரெயின்.
அதாவது கார் கான்செப்ட் தான் மக்களே. கியர் எப்படி சேஞ்ச் ஆகுங்கிறது இதுதான். நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்மால் ஃபோர்ஸ் எப்படி வந்து அதை கன்வெர்ட் பண்ணி ரொம்ப ஸ்பீடாக ஆர்பிஎத்தை இன்க்ரீஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி தான். யூஸ் லைக்கிங் இன் சைக்கிள் மாதிரி. அந்த மாதிரி சைக்கிளில் நீங்கள் பெடல் பண்ணுறீங்கல்ல, லைட்டாக பண்ணும்போதே அதை வந்து மல்டிப்புளாக அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி கான்செப்ட் தான்
சரி வாங்க, அடுத்து ஆற்றல் கடத்தும் வழிகள். Gear belt and chain drive. Gear பார்த்தீங்கன்னா எப்படி சுத்துதுன்னு பாருங்க. இப்போ பெல்ட் பாருங்க,
மக்களே. பெல்ட் வந்து பழைய பெல்ட்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப
ஒட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வேல்ல ஹீட்டாகி ஒட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அதோட காந்தி எவ்வளவு வேகமா சுத்துது. இப்போ செயின் டிரைவ் வந்து செயின்ல ஆயில் போடாம விட்டுட்டாங்க.
சரி
சரி,
கான்செப்ட் நல்லா தான் இருக்கு மக்களே. ஆனா மெயின்டைன் இல்ல.
கொஞ்சம் மெயின்டைன் பண்ணா நல்லா இருந்திருக்கும்.
இந்த டிஎன்ஏ தான்
ஸோ இதுல பாதி எதுவுமே இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படி மேலே ஏறி பார்ப்போம் அங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வச்சிருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஃபுல்லாக மலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dam. நம்ம பார்க் வந்து இந்த இடத்துல வந்து பார்க் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்த கான்செப்டுக்கு போவோம். ஸோ இதில் என்ன வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதாவது வந்து அங்கே மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே ஒரே இதில் தான் வந்து மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்று ஆடும்போது இன்னொன்று ஸ்டேபிளாக நிற்கணும் அதை சொல்லியிருக்காங்க.
ஸோ அது கான்செப்ட் பாருங்க,
அங்கே அந்த பக்கம் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியாது, இன்விசிபிளாக இருப்பாங்க.
ஆடுதா?
இங்கே பாருங்க
ஸோ இந்த பக்கத்துலயும் ஒருத்தர் இருக்காரு, அவர் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாரு.
எப்படி எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது ஹாரர் ஷூட்டிங் எடுக்கணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. அதாவது ஒரு சிம்பிளான கதைன்னா, நம்ம கூட இருந்து யாரோ இருக்காங்க, அங்க இருக்காங்க பாருங்க, ஊஞ்சல் தனியா ஆடிட்டு இருக்கு.
ஐயோ, உருளும் மட்டுகள். அடுத்தது ரோலிங் டிஸ்க். அந்த டிஸ்க் என்ன பண்ணும்?
அந்த எந்த இந்த இதாக பார்ப்போம், ஏதாவது ஆகும். ரெண்டு இதுவும்
ஐயோ,
ஸ்பீடு கான்செப்ட் தான் மக்களை. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்பீடு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு பாருங்க. அது எவ்வளோ வேகமாக சுத்திச்சு, இது ரொம்ப மெதுவாக சுத்துது. ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட் தான். இந்த போல்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. நான் போல்ஸ் இதுக்கு பக்கத்துல இன்க்ரீஸ் ஆகி ரொம்ப அதிகமாக காமிக்கும். இதுக்கு அவுட்டர்ல வச்சிருக்கனால அதை கொஞ்சம் மெதுவாக சுத்த வைக்குது. இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணால் இந்த மாதிரி எடுத்து கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ், சயின்ஸ் நாலேஜ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா விஷுவலாக பார்க்கறதுனால.
ஸோ இங்க ஒரு இது இருக்கு, பட் கான்செப்ட் என்னன்னு தெரில.
போர்டை காணும். ஸோ அடுத்ததா இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு,
அடுத்ததா ஒரு மேஜிக் ப்ராப்பர்ட்டி, எதுலையுமே டச் பண்ணாம சுத்தும்.
ஸ்ட்ரைட் பார் பாசிங் பேர பேரபோலா.
இது வந்து ஒரு இல்யூஷன் இதுதான் மக்களே, பாருங்க, இல்யூஷன் கான்செப்ட்.
இங்க ரோப்பை காணும். புள்ளி அண்ட் புள்ளி பிளாக்.
இது வந்து வெப்பமானி. இந்த மாதிரி டெக்னிக்லாம் வச்சுதான் வந்து வெப்பநிலையை க கணிக்கிறாங்க. முன்னாடி இதை மாதிரி கணிச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் வந்து நமக்கு ஆப்லேயே வந்துடுது எல்லாமே. ஆப்பில் எப்படி வருதுன்னா வந்து நீங்கள் ஃபோனில் அந்த சாஃப்ட்வேரில் வந்து சென்சார்லாம் எதுவும் இருக்காது. அது வந்து டைரெக்டாக வந்து இந்த நம்ம கவர்மெண்டோட ஆராய்ச்சி மையம் இருக்குல்ல, அதில் வந்து டேட்டாவை ஆன்லைனில் ஷேர் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம கூகுள் மேப்பில் எந்த லொக்கேஷனாக இருக்கணும் அதில் ஷேர் ஆகும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைமானி, ரெயின் கேஜ். என்னது இது?
ட்ரெயின் கேஜ்னா மழை வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் ப பதிவாயிருக்குங்கிறத வந்து இதில் தான் அளப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை, டேமேஜாக தான் இருக்கு.
ஈரமானி, காற்றின் தற்போதைய ஈரப்பதத்தை, காற்றோட ஈரப்பதத்தை வந்து மெஷர் பண்றது இது.
இல்லை, இந்த மாதிரி இதெல்லாம் நாங்களே இங்கே தான் வந்து பார்க்குறோம் மக்களே. லைவா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இதெல்லாம் காணிக்கலாம். ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கு. புதுசாக ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க, ஆனால் அதுக்கு நடுசுல செடியாக வளர்ந்து நிக்கி. அங்கேருந்து பார்த்தா ஏதோ தெரியுமா இருக்குமோ.
சரி, இதுல ஒரு கான்செப்ட் இருக்கு, பட் என்னன்னு தெரியல. நம்ம அதுக்கு பக்கத்துல போய் பார்ப்போம். ஸோ அடுத்ததா இங்க இது என்ன நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் என்ன மேட்ரு போய் பார்ப்போம்.
இது வந்து மேலே இதுதான் இந்த ஏர்போர்ட்டு இண்டஸ்ட்ரியல் ஏரியாலாம் வந்து இந்த காற்று எந்த திசையில பயணிக்கிறங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வேண்டி மேலே வந்து ஹைட்ல ஒரு இது மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, துணி மாதிரி ஒன்று கட்டி வச்சிருப்பாங்க. அது காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கத்தை அந்த திசையை காட்டும். இது எதுக்கு வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஃபயர் ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த காற்று பயணிக்கும் திசைக்கு நம்ம ஆப்போசிட்ல போகணும். அதுக்கு தான் இந்த மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் அண்ட் ஏர்போர்ட்ல எல்லாம் இந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
இங்க ஒரு விஷயம் இருக்கு.
வேவ் ஃபார்ம், வேவ் ஓகே, எப்படி வேவ் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு பாருங்க.
ஆக்சுவலா இந்த இது இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா வேவ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது பாருங்க.
மக்களே. இது எல்லாமே வந்து சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா, சயின்டிஃபிக்கா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. நீங்க கண்டிப்பா உங்க குழந்தைங்களை காட்டலாம், ஒர்த்து. ஏன்னா நீங்க பத்து ரூபா ஒரு டிக்கெட்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி லொக்கேஷன்ல இருந்து நீங்க கத்து கொடுத்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். மால்லாம் கூட்டிட்டு போறதுக்கு இந்த மாதிரி எடுத்து கூட்டிட்டு வரலாம் மக்களே.
அடுத்தது டிஎன்ஏ.
டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க மக்களே.
டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இருக்கு. அப்புறம் இங்கேயும் ஒரு இது இருக்கு,
சூரிய சக்தியில் இயங்கும் ரேடியோ. அது வந்து on operator,
Okay,
not in use.
solar power radio, but operate பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை.
சுத்துதா? அதான் பார்த்தேன். இது வந்து சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மக்களே. அதாவது இந்த ஹோல்ல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஆப்போசிட்ல போறேன் பாருங்க, நான் தலைகீழ தெரிவேன். தெரியுறா பாத்தீங்களா மக்களே? தலைகீழ தெரிவேன். இதுதான் இதோட சயின்ஸ். தெரியும்னா
கேமரா தெரியல ஏங்க இன்னைக்கு
இந்தாங்க நீங்க போங்க.
தூரமா போறேன். இப்ப தெரியுதா?
அது இந்த இது வந்து நைட்டு மோட மாட்டினாதான் தெரியும், இருட்டுல இது தெரியாதுல்ல.
சரி விடுங்க,
அவன் அதை காட்டி ஆனா பார்த்தா அவங்களுக்கு தெரியா, கண்ணுக்கு தெரியா.
தெரியுது.
இதெல்லாமே மாலிகூர் ஸ்ட்ரக்சர்.
ஸோ இதுல பால்ஸ் எதுவும் இல்லை, வேஸ்ட்டு. அடுத்து இங்க
இது வந்து இதுதான் இந்த ஊசல்.
இது பார்த்தீங்கன்னா தெரியும், செயின் நீளமாக இருக்கிறது வேகமாக ஓடும். செயின் கம்மியாக கம்மியாக அதோட வந்து ஃபோர்ஸ் கம்மியாயிட்டே இருக்கு. இதுவும் சயின்ஸ் ரிலேட்டடான ப்ராஜெக்ட் தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தூண்டிக்கிட்டே இருக்கு மக்களை, என்ன வச்சிருக்காங்க என்ன வச்சிருக்காங்கன்னு.
Echo tube.
Hello hello hello, உள்ள இருந்து பாம்பு வந்து
சரி, ஓகே, நல்லா தான் இருக்கு. அடுத்ததாக இந்த லைன்ல போலாம் அப்படியே. ஸோ இங்க ஒரு மேட்டர் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். பித்தாகரஸ் தேரம்.
இதுல வந்து இது வச்சிருப்பாங்க, பாக்ஸ் வச்சிருக்காங்க. ஆனா அது வந்து இல்லவே இல்லை.
ஸோ ஆக்சுவலாக வந்து சின்ன பாக்ஸ் வந்து இருக்கணும், பட் இங்க இதுல இல்லை. இருந்தால் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம்.
இந்தா இருக்கு இது. இது வந்து என்னன்னா, இது வந்து கப்பல்ல எல்லாம் பார்ப்பாங்கல்ல, நீர்மூழ்கி கப்பல்ல இங்க இருந்துட்டு மேல என்ன நடக்குன்னு பார்ப்பாங்க. அதுதான் இந்த அந்த இது தொலைநோக்கி கப்பல்ல யூஸ் பண்ணுவாங்க. இது நீர்மூழ்கி கப்பல்.
ஏதாவது தெரிய
எனக்கு தெரியும், ஆனா அது இல்லை தெரியாது, கேமரால விஷுவல் ஆகாது.
வெளிச்சம் தெரியா? பட் கேமரால வந்து விஷுவல் ஆகலை. நம்ம வந்து விஷுவலா பார்க்கும்போது தெரியுது. ஸோ நல்ல ஒரு கான்செப்ட் தான்.
மக்களே இங்க பாருங்க மக்களே, சூப்பரா இது வந்து என்ஜாய் பண்ணலாம் மக்களே. நீர்மூழ்கி கப்பல்ல எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல உட்காந்துட்டு மேல வந்து எதிரி நாட்டு கப்பல் ஏதாவது போகுதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிள் கான்செப்ட்ல தான் பார்ப்பாங்க. இப்ப நீங்க பாக்குறோடைய எங்க விஷுவல் வந்து மேல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி கீழே வரும். இது ஸ்கூ நீங்க ஸ்கூல்ல படிக்கும் போதே பா பார்த்துருப்பீங்க. ஆனா அவங்க குழந்தைங்கள நேர்ல இங்க வந்து காட்டும் போது அவங்க இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்க, சீக்கிரமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
ஸோ இது எல்லாமே டாபிக் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆனால் ஒன்று கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் சரியில்லாமல் இருக்கு. மெயின்டைன் பண்ணாங்கன்னா பர்ஃபெக்டான பிளேஸ் இதுதான்.
மக்களே ஒன்றும் இல்லை மக்களே, இந்த வேர்ல்டு உருண்டை உலக உருண்டை வச்சிருக்காங்கல்ல, இதை நம்ம வந்து அதுக்கு நேராக அதை செட் பண்ணிட்டா போதும். இந்த இந்தியான்னு நம்ம டைம்ல செட் பண்ணிட்டோம்னா அதில் காட்டும். நம்ம வந்து டைம் எத்தனை டுவெல் ஏஎம் பன்னெண்டு மணி காட்டுது. இந்த வெயில் வந்து பன்னெண்டு மணியில வந்துச்சுன்னா இந்த இந்தியா நேராக பார்த்துக்கோங்க. இந்தியா நேராக வச்சுட்டு அந்த நிழல் எங்கே விழுதுன்னு பாருங்க. பன்னெண்டு மணில காட்டுதா, அதுதான் இதான் கான்செப்ட்.
நேரம் ஆக ஆக அந்த வேல் கான்செப்ட் அந்த மாறிக்கிட்டே போகும்.
ஸோ அடுத்தது இது நாங்கள் அங்கேருந்தே பார்த்தோம், இது என்னன்னு தெரில, என்னன்னு போய் போர்டை போய் பார்ப்போம்.
சவுண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியது. கம்பி இல்லா சேவை இருக்கலாம் மக்களே, அதோட பழைய விஷயம்தான் இது. அதாவது நம்ம இந்த இடத்துல இருந்து பேசினோம்னா அதை எல்லாமே குவிச்சு ஒரு பாயிண்ட் வழியாட்டு அந்த ஆப்போசிட்ல இதே மாதிரி ஒரு செட்டப் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கு இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணும்.
ஸோ அது செடி நடந்திருக்கு, அதனால தெரில. ஓகே, அடுத்ததாக கீழே இறங்கி போவோம். நம்ம மொத்தமாக அந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டோம். நம்ம மறுபடியும் என்ட்ரன்ஸே வந்துட்டோம். இதுலேயும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு, என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம்.
ஆமா, அதான் இன்ஆக்டிவேட்டா இருக்கு.
ஸோ ஆக்சுவலாக இது வந்து எதுவும் ஆக்டிவிட்டியில் இல்லை. Solar water heater, solar water heater concept எப்படி இருக்குன்னு சொல்லலாம், பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ அடுத்து நம்ம அந்த பக்கமாக வந்தோம், இந்த பக்கமாக போயிட்டு இப்படியே வந்திருக்கோம். இப்போ கீழே இறங்கி இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, அதாவது இதுல ஒரு கிளியோட போட்டோ வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கு பின்னாடி அதோட கூண்டு வச்சிருப்பாங்க. நம்ம வந்து இதை வேகமா சுத்தும் போது அந்த கிளி வந்து கூண்டுல இருக்கிற மாதிரி விஷுவலா தெரியும். இது ஒரு இல்யூஷன் கான்செப்ட் தான். அந்த கூண்டு வந்து ரொம்ப பழசாதனால நிறைய ஹைலைட் ஆக மாட்டேங்குது. கான்செப்ட் இதான் மக்களே. இதை வேகமா சுத்தும் போது அந்த கிளி வந்து கூண்டுல இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணும், அவ்வளவுதான்.
ஸோ இதுவும் வந்து ஃபெயிலியர்.
இங்க ஏதோ கிட்டாரு மாதிரி ஏதோ செட்டப் வச்சிருக்கு.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டார் செட்டப் இருக்கு, மியூசிக்கல் பைப்ஸ்.
இந்த நிறைய பைப்பு முன்னாடி இருந்திருக்கும் மக்களே. இப்போ கடைசியில ஃபைனலா இருக்கிறது மூணு மியூசிக்கல் சவுண்டு தான் இருக்குது. அதாவது நம்ம வீட்ல எல்லாம் ஒரு கான்செப்ட்ல தொங்க விட்டுருப்போம்ல, மேல காத்துல அடி காத்து அடிக்கும் போது பைப்பு சவுண்டு கேட்கும்ல, அந்த கான்செப்ட் தான். ஃபன்னா இருக்கும் மக்களே, குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப ஃபன்னா இருக்கும்.
பீரியாடிக் டேபிள் இதெல்லாம் வந்து சயின்ஸு உங்கள் குழந்தைங்க இன்ட்ரெஸ்டாக இருந்தால் எங்களை கூட்டிகிட்டு வாங்க. எங்களுக்கு சயின்ஸ் இன்ட்ரெஸ்டாக இருந்தனால இந்த
ஸோ ஓகே, அந்த பார்க்லமே வந்து ஆல் ஃபுல் ஆயிட்டாங்க. இந்த பார்க்கு வர போறாங்க. அதுக்குள்ள நம்ம அடுத்து மேலே dam போயிட்டு இருக்கலாம். ஆல்ரெடி அங்கே வந்து dam ல விசிட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்மளும் மேலே போய் dam ல போய் பார்க்கலாம். சரி ஓகே, நீ வந்து பார்த்தீங்கன்னா dam க்கு மேலே போகக்கூடிய பாதை வந்து இதுதான். அதாவது உள்ள என்ட்ரு ஆகிறோம்ல, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டு பார்த்தீங்கன்னா dam க்கு போகக்கூடிய பாதை. ஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாமரம் நிக்கி. இந்த ஒரு ஏரியா மட்டும்தான் நிழல், மற்ற இடம் எல்லாமே வந்து வெயில் தான், மண்டைய பொழக்கு. காத்து அருமையா இருக்கு.
இது என்ன மாமரமா மக்களே? மாமரத்துக்கு சைஸை பாருங்க மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
குமரி மாவட்டத்தோட நீர்வள ஆதாரம். ஸோ அங்கேருந்து தான் குடிநீர் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த dam ஐ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போலாம். மக்களை, நம்ம படி ஏறி மேல போயிட்டு இருக்கோம். ஸோ இதுல ஒரு வியூ பாத்தீங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையை பாருங்க. இப்ப நம்ம மேல ஏறக்கூடிய பாதையை பாருங்க. dam ல தண்ணி கம்மியா கிடக்குங்கிற மாதிரி தான் சொன்னாரு. எவ்வளவு கிடக்குன்னு போய் பார்க்கலாம். இதுதான் mukkadal dam. மழை. dam ல தண்ணி கம்மியா தான் இருக்கு.
காத்து சும்மா ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது மக்களே. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்றது ஒர்த்து தான்.
ஸோ இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா இடமும் சுத்தி பச்சை பசேல்னு தான் இருக்கும். அப்படியே சுத்தி காமிக்கும். ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பச்சை பசேல்னு இருக்கும்.
என்ன செமையா இருக்கு இடம் மக்களே. dam சேஃபான dam தான் மக்களே. கீழே எல்லாம் இறங்க அனுமதி கிடையாது, மேலே வந்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து கன்னியா கன்னியாகுமரி ஹிடன் ஸ்பாட்டாக தான் இருக்கு. அதனால நீங்க பீஸ்ஃபுல்லாக வந்து நீங்க இந்த ஏரியாவை என்ஜாய் பண்ணிக்கலாம்.
செம செம. ஸோ தண்ணி ஃபுல்லா இருந்து அதுல வந்து தண்ணி வெளியே பாஞ்சிச்சுன்னா அதுல அருவி மாதிரி பாயும் ஒரு இடத்துல. பட் இங்கே வந்து தண்ணி கம்மியா இருக்கிறதுனால அந்த இது வந்து போக முடியாது. அணையில தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. இதுதான் எக்ஸிட் நினைக்கிறேன். அணையோட எக்ஸிட். ஸோ மறுகால் தண்ணி பாஞ்சாதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கடல் ஃபால்ஸுக்கு வந்து தண்ணி வரும். இப்போ இதுல சுத்தமா தண்ணி இல்லை, பின்ன எப்படி முக்கடல் ஃபால்ஸ் போறது?
இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகி ஓவர் ஃப்ளோ ஆகும்போது தான் இது வழியாக வருது.
முக்கடல் ஃபால்ஸோட பிறப்பிடம் இதுதான் நினைக்கிறேன். ஸோ இங்க தண்ணி ஃபுல்லானாதான் இங்க வந்து முக்கடல் ஃபால்ஸ் வந்து வரும். போய் பார்ப்போம் அந்த ஏரியா முக்கடல் ஃபால்ஸ்ன்னு எதை சொல்றாங்களோ அந்த லொகேஷன் போய் பார்ப்போம். தண்ணி வரலன்னா போய். ஸோ இதுல ஒரு தனி வந்து ஒரு கார்னர் வந்து இருக்கு. இதை பார்த்தீங்கன்னு வச்சீங்களா, போட்டோ ஷூட் வந்து பக்காவா எடுக்கலாம். இந்த கார்னர்ல என்னன்னு டைட்டானிக் போஸ் கூட கொடுக்கலாம், பாத்துக்கங்க. ஸோ இதுல வந்து டைட்டானிக் போஸ் வந்து பக்காவா கொடுக்கலாம். நீங்க கப்பலா வந்தீங்கன்னா பர்ஃபெக்டா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா mukkadal dam வந்திருந்தோம். ஸோ தேடு thedalkalin pathivu சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தேடி தேடி நம்ம போய் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த சேனலோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து பத்து ரூபா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ராய் வந்தோம். இங்க வந்து மூணு பார்க் இருக்கு. இந்த மூணு பார்க்குமே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஓரியன்ட். ஸோ சின்ன குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா லேர்னும் படிக்குவாங்க, அதே மாதிரி என்ஜாயும் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏறி மேலே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், dam வந்து சூப்பர் வியூ, சுற்றி மலை, அதுக்கப்புறம் தண்ணி. உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் ஏதாவது எடுக்கணும்னா பக்காவான இடம் இந்த இடம். வாங்க ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்க. பட் கேமரா மட்டும் எடுத்துட்டு வராதீங்க. கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா சார்ஜ் பண்றாங்க. ஸோ ஒரு சில மெயின்டெனன்ஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கு. பட் வந்தால் என்ஜாய் பண்ணலாம், என்ஜாய்மெண்ட் வந்து கேரண்டி இருக்கு. வாங்க நம்மளோட சேனல் சார்பாக அடுத்து நம்ம வந்து தேடி போகிற இடங்கள் வந்து நிறைய இருக்கு. நிறைய இடங்கள் வந்து நம்ம தேடி போக போகிறோம். நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து நீங்களும் பார்க்க விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலோட இணைஞ்சிக்கங்க. ஸோ எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே. மீண்டும் புதிய தேடலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை விடைபெறுகிறேன். Thank you, thank you, thank you.